Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஒரு நபர் இறந்துடுறாரு, அவங்களுடைய லீகல் ஐயர்ஸா, that means sister and then brothers, அவங்க வந்து ஒரு வழக்கு நடைபெறும் போது லீகல் ரெப்ரசன்டேட்டிவாக உள்ளே வரலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து மெஜாரிட்டியான ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அண்ணன் வந்து இறக்குறாரு, அப்போது சகோதரியாக இருக்கவங்க அந்த சொத்துல வந்து பங்கு கேட்டு, இல்லை அந்த சொத்து பிரச்சனைக்கான ஒரு சிவில் வழக்கு நடக்கும்போது அதில் வந்து தன்னை வந்து லீகல் ரெப்ரசன்டேட்டிவாக அந்த சூட்டில் அறிமுகமாகி அந்த வழக்கை வந்து நாங்கள் வந்து நடத்துகிறோம். Because இது வந்து ஒரு அசென்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், இல்லை ஒரு இந்து அன்டிவிடன்ட் ஷேர் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான கேஸுக்கு தன்னை வந்து லீகல் ரெப்ரசன்டேட்டிவாக ஆக்க முடியுமான்னு அப்படின்ற ஒரு கொஷின் வந்து கேட்குறீங்க. ஸோ இதற்கான இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ப்ளஸ் வந்து எப்பவுமே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையும் உதாரணமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த லீகல் ரெப்ரசண்ட்டாக நீங்கள் வரலாமா இல்லையா, எந்த சமயத்தில் நீங்கள் வருவீங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு அண்ணன் வந்து இறந்துடுறாரு, அவருக்கு சொத்து இருக்குது, அது வந்து ஒரு HUFM property. நார்மலாக இந்த இந்து அன்டிவிடன்ட் ஷேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியில் வந்து கோபர்சனேட்டர் சொல்லக்கூடிய அந்த பாகத்துக்கு உரிமை உள்ள ஒரு அசென்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்கும். அந்த உரிமை உள்ள பர்சன்ஸ் எல்லாருமே அதில் வந்து ஷேர் ஹோல்டராக இருப்பாங்க. ஒரு கர்த்தா இருப்பார், அதை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். அந்த பர்சன் ஒரு வழக்கை வந்து தொடரலாம் அவங்களுக்கு சார்பாக. அதே மாதிரி என்னதான் வந்து இந்த அன்டிவிடன்ட் ஷேரில் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கக்கூடிய மெம்பராக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுக்குன்னான ஒரு ஷேர் வந்து கண்டிப்பாக இருக்கும். எக்ஸாம்பிள், ஒரு இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இந்த அண்ணனுக்கு வந்து தனியாக ஒரு வீடு வந்து அந்த ஷேராக வந்து கொடுக்குறாங்க. அப்போ அதில் இருக்க டெனண்ட் அவங்க ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த ரெண்ட் அமௌண்ட்டும் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கிது. அதாவது அவங்களுடைய லீகலைசேஷன் பார்த்திங்கன்னா அந்த இறந்தவரோட மனைவி அண்ட் then வந்து அவங்களுடைய பசங்க, சன் அண்ட் டாட்டர்ஸ். இப்போ இதே அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கக்கூடிய சொத்துக்களில் சிஸ்டரும் வராங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு சிஸ்டர் இருக்காங்க. இப்போது அந்த ஷேர் வந்து ஒரு பிரிபடாத ப்ராப்பர்ட்டி. இப்போது அந்த பர்சன், இப்போது எப்பவுமே நீங்கள் ஒரு பாகப்பிரிவினை வழக்கு எடுத்தீங்கன்னா அதில் வந்து ஷேர் யாருக்கு எவ்வளோ ஷேருன்னு இருக்கும். மேபி வந்து அவங்க அசென்ட்ரல் ப்ராப்பர்ட்டியில் பை யார் யாருக்கு எவ்வளோ ப்ராப்பர்ட்டின்னு ஏற்கனவே பிரிபட்டிருக்கலாம். இல்லை பிரிபடாத ஒரு சொத்துக்களுக்கு எப்படி வந்து இந்த கால்குலேஷன் வந்து பிரிச்சிருக்காங்கன்றத வந்து பார்த்துருக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து ஒரு 1/3 வந்து அந்த அண்ணனுக்கு இருக்கும். அண்ட் then வந்து அதில் பேலன்ஸ் இருக்கிற ஒரு 1/3 வந்து ஒவ்வொரு சிஸ்டருக்கு இருக்கும். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து வேறு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு போகும். இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டியில் இந்த பாகப்பிரிவினையில் வந்து 3 பேர், 2 சிஸ்டர் ஒரு அண்ணன் வராங்க. அண்ணன் இறந்துட்டாரு. இப்போ இந்த ரெண்ட்டை எவிக்ஷன் வந்து பண்ணுறாங்க. ஒரு பர்சன் வந்து அதிலிருந்து எவிக்ஷன் பண்ணணும். அந்த ப்ராப்பர்ட்டி ரெண்ட் அமௌண்ட்டை ஈக்குவல் ஷேர் பண்ணணும் அக்கார்டிங் டு the அந்த பாகப்பிரிவினையில் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரக்சரில். அண்ட் then ஒரு போர்ஷன் வந்து இந்த சிஸ்டருக்கு வந்து தேவைப்படுது. இந்த மாதிரியான ஒரு இன்வால்மெண்ட், சிஸ்டரோட இன்வால்மெண்ட் அந்த வழக்கில் இருக்கணும். அப்போ அவங்க வந்து ஏற்கனவே இந்த இறந்தவருடைய சன் அண்ட் then வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து ஒரு வழக்கை தொடர்ந்துருக்காங்க அந்த எவிக்ஷன் பெட்டிஷனுக்காக. ப்ளஸ் வந்து அந்த ரெண்ட் பேலன்ஸாக இருக்கக்கூடிய இந்த ரெண்ட் அமௌண்ட் தனக்கு வேணும்னு சொல்லிட்டு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. இப்போது இந்த சிஸ்டர் வந்து அதில் இன்வால்வ் ஆகி என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டில் பெட்டிஷன் போடுறாங்க. நானும் வந்து இறந்த நபருடைய செகண்ட் கிளாஸ் ஐயர், இந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்குது. ஸோ லீகல் ரெப்ரசன்டேட்டாக அந்த வழக்கில் நான் உள்ளே வருவேன். எனக்கும் வந்து அந்த டிஃபனண்ட் ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்டேருந்து என்ன ரெக்யர்மெண்ட்காக இந்த வழக்கு போட்டிருக்காங்க, எவிக்ஷன் பண்ணணும், ரெண்ட் அமௌண்ட் வரணும், அதில் வந்து ஈக்குவல் ஷேர் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை கொண்டு வராங்க. இப்போ இதில் அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லீகல் ரெப்ரசன்டேட்டாக சிஸ்டரை வந்து அலோவ் பண்ணலாமா? ஏன்னா இறந்த நபரோட டைரக்ட் ஃபர்ஸ்ட் இயர் கிளாஸ் வந்து சன் அண்ட் ஒய்ஃபு, அவங்களுடைய பசங்க. இப்போது இந்த சிஸ்டர் வந்து எப்படி உள்ளே வருவாங்க? இதுதான் வந்து இந்த வழக்கில் இருக்க ஒரு இம்பார்ட்டண்டான மேட்டர். இப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும் இல்லையா, ட்ரையல் கோர்ட் ஆல்ரெடி என்ன பண்ணுறாங்க, சிஸ்டரை வந்து அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அப்பீல் போய் அந்த சிஸ்டர் வந்து ஹைகோர்ட்டுக்கு இந்த வழக்கை வந்து அகெயின் வந்து அப்பீல் போய் இந்த வழக்கு வருது அப்சர்வேஷனுக்கு. இப்போ நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பர்சன் இறக்குறாரு, அவங்களுடைய கிளாஸ் 1 ஐயர்ஸ் உயிரோடு இருக்கும் பொழுது அவங்க மட்டும்தான் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு லீகல் ரெப்ரசன்டேட்டிவாக உள்ளே வர முடியும். சிஸ்டர் வந்து உள்ளே வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் ரீசன் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கிளாஸ் 2 ஐயர்ஸில் வராங்க. மோர் ஓவர் இவங்களுக்கும் அந்த சொத்துக்கும் ஒரு பார்ட்டிஷன் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் மேபி அவங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே எக்ஸாம்பிள் அந்த இறந்தவுடைய ஒய்ஃபுக்கும் இவங்களும் ஒரு கேஸை வந்து தொடர்றாங்க, அதில் வந்து ஷேர் வேணும். அப்போ வந்து இவங்க ஆப்போசிட் பார்ட்டியாக இருப்பாங்க, அதில் அவங்க ரெப்ரசன்ட் பண்ணலாம். மெயின் பார்ட்டியாக இருக்கவங்க அவங்கள பிளைன்டிஃபாக இருப்பாங்க, யார் வழக்கு தொடர்றாங்களோ அவங்க பிளைன்டிஃபாக இருப்பாங்க, ஆப்போசிட் பார்ட்டி டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. இப்படி தான் தொடர முடியுமே தவிர ஏற்கனவே அவங்களுடைய உரிமைக்காக ஒரு வழக்கை தொடர்றாங்க. எக்ஸாம்பிள் இந்த அண்ணன் இறந்துட்டாரு, அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு வழக்கை தொடர்றாங்க, அவங்களுக்கு வர வேண்டிய ஷேர் ரெண்ட் அமௌண்ட் எவிக்ஷன் வந்து பண்ணணும்னு சொல்லி அப்படி இனிஷியேட் பண்ண ஒரு சூட்டில் இந்த சிஸ்டர் லீகல் ரெப்ரசன்டேட்டிவாக வர முடியாது. ஸோ இதுதான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்க பாயிண்ட். நம்ம இதை வந்து ஷார்ட்டாக பார்த்துருக்கோம். இப்போ வந்து உங்களுடைய கொஷினை வந்து நம்ம மேட்ச் பண்ணோன்னா நிறைய பேரோட இந்த கமெண்ட்டில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவில் வழக்கு நடக்கும்போது இதே சினாரியோவில் தனக்கு வந்து ப்ராப்பர்ட்டியில் ஷேர் இருக்குது, அப்போது ஆப்போசிட் பார்ட்டி எதெல்லாம் வந்து இந்த பிளைன்டிஃபுக்கு வழங்குறாங்களோ அது எனக்கும் வந்து அதில் ஷேர் இருக்கிறதுனால அவங்க தொகுக்கப்பட்ட அந்த சூட்டில் நானும் ரெப்ரசன்ட் ஆவேன். Because நானும் வந்து அந்த இறந்த நபருடைய உரிமை உள்ள பர்சன், இந்த ப்ராப்பர்ட்டியில் உரிமை இருக்குன்னு சொல்லி இதை வந்து பண்ண முடியாதுன்றது தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் ஒருவேளை அந்த ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கும் வந்து ஷேர் இருக்குது, நீங்கள் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் வேறு ஒரு சூட்டை ஃபைல் பண்ணணும். அந்த சூட்டை வந்து ஜாயிண்ட் சூட்டாக மாற்றுறதுக்கு நீதிமன்றத்துக்கு பிட்டிஷன் ஃபைல் பண்ணி, இல்லை அந்த கேஸ் ஹியரிங் வரும்போது நீதிமன்றமே அந்த வழக்குக்கு இரண்டும் கனெக்டட் கேஸுன்னு சொல்லி பண்ணலாமே தவிர, நீங்கள் ஒரு சூட் வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்க சூட்டில் லீகல் ரெப்ரசண்ட்டாக என்னை சேருங்க அப்படின்னு சொல்லி சேர்க்க முடியாதுன்னு தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து நமக்கு சொல்லியிருக்க டீட்டெயில். பட் உங்களுக்கான அந்த ஷேரோ இல்லை அது ப்ராப்பர்ட்டிலேருந்து என்ன வரணுமோ நீங்கள் தனியாக ஒரு சூட்டை வந்து ஃபைல் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே இருக்கிற சூட்டில் கிளாஸ் 2 ஐயர்ஸ்ன்னு சொல்லி சேர முடியாதுன்னு தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.